நடிகர் நெப்போலியன் ஒரு மிக சிறந்த தந்தை. உடல் நலன் பாதிக்கப்பட்டுள்ள தனது மூத்த மகன் தனுஷுக்கு சில நுட்பமான மருத்துவ சிகிச்சைகள் தேவைப்பட்ட போது அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்து முழு நேரமும் மகனுடன் இருப்பதை தேர்ந்தெடுத்தார். அரசியல், சினிமா, தொழில் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தந்தை என்ற ஒரு பொறுப்பை மட்டும் வாழ்நாளின் முக்கிய பாகமாக எடுத்துக்கொண்ட பாசமிகு தந்தை நெப்போலியன். மூத்த மகன் தனுஷுக்கு எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து செய்யும் நடிகர் நெப்போலியன் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நவம்பர் ஏழாம் நாளன்று அக்ஷயா என்ற பெண்ணை மகன் தனுஷுக்கு ஜப்பானில் திருமணம் செய்து வைத்தார். ஹிந்து முறைப்படி நடத்தப்பட்ட அந்த திருமணத்தில் தமிழ் சினிமா பிரபலங்கள் பலரும் கலந்து கொண்டனர். இந்நிலையில் தற்போது தனுஷ் அக்ஷயா திருமணத்தை மீண்டும் அமெரிக்காவில் இரண்டாம் முறையாக நடத்தியுள்ளார். இந்த தடவை திருமணம் அமெரிக்க முறைப்படி நடத்தப்பட்டது. தனுஷின் திருமணத்திற்கு இணைய பயனர்கள் பலரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். அதே சமயத்தில் நடிகர் நெப்போலியனையும் பலரும் பாராட்டி வருகின்றனர். ஒரு நல்ல தந்தை என்பது வார்த்தைகளால் அல்ல, செயல்களால் அமைந்த ஒரு வாழ்க்கை என்பதை நடிகர் நெப்போலியன் நினைவூட்டுவதாக பலரும் அவரை பாராட்டி வருகின்றனர்.